மாசி மாதம் என்பது சிவ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். இது புண்ணிய பலன்களையும் பல பிறவிகளில் செய்த பாவங்களில் இருந்து விடுபட்டு நற்கதி அடையவும், பாவங்கள் மற்றும் தோஷங்களால் நமக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து விடுபடவும் ஏற்ற மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் மற்றொரு சிறப்பிற்குரிய நாள் masi magam ஆகும். masi magam அன்று பல்வேறு கோவில்களிலும் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இந்த நாளில் மனிதர்கள் மட்டுமின்றி தெய்வங்களும் புனித நீராடுவது வழக்கமாக உள்ளது. தமிழ் மாதங்களில் 9வது மாதமாக வரும் மாசி மாதத்திற்கு பல சிறப்பு உண்டு. அதன் முதன்மையாக இருப்பது மகா சிவராத்திரி. அதைத் தொடர்ந்து மிகவும் சிறப்புக்குரிய புண்ணிய நாளாக கருதப்படுவது மாசி மகம்தான். மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் வரும் நாளை masi magam என கொண்டாடுகிறோம். இது பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை பெற்ற நாள் என்பதோடு பாவங்களை போக்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை தரும் மாதமாகும். இந்த நாளில் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் புனித நீராட ஏராளமான பக்தர்கள் குவிவது உண்டு. தேவகுருவாகிய பிரகஸ்பதி என்றழைக்கப்படும் வியாழன் சிம்ம ராசியுடன் பொருந்தும்போது அவரோடு மாசி மாதத்தில் மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரும் நிலையில் கும்பராசியில் சூரியன் இவர்களையும் இவர்களை சூரியனும் முழு பார்வையுடன் பார்க்கும் நாளே மகாமக புண்ணிய நாளாகும். குரு பகவான் கும்பராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையே வருவதால் மகாமக புண்ணிய காலமும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிறது. பிரம்மதேவர் கும்பேஸ்வரரை பூசிப்பதற்காக தகுந்த காலம் மாசி திங்களை என மனதுக்குள் கொண்டு சீலம் நிறைந்த அந்த மாதத்து பூர்வ பட்சத்திலே வரும் அஸ்வதி நட்சத்திரத்தில் புனித தீர்த்தத்தில் மூழ்கி பூஜையை தொடங்கி மாசி மக மகோஸ்தவம் செய்வித்தார். 9 நாள் விழாவை சிறப்பாக செய்து 10வது என்று சொல்லப்படுகின்ற திருநாளிலே மக நாளிலே அக்னி திக்கத்தில் உள்ள தீர்த்தத்தில் கும்பேஸ்வரருக்கு தீர்த்தம் ஆட்டு விழாவும் செய்தார். அதுவே மக விழாவாக கொண்டாடப்படுகிறது. கும்பகோணத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மாசி மாதம் மகம் கூடிய நன்னாளில் மகாமக விழாவாக கொண்டாடப்படுவது எத்தனையோ நூற்றாண்டுகளாக நடைபெற்று வருகிறது. நதி தேவதைகளும் தங்களிடம் மக்கள் நீராடுவதால் ஏற்பட்ட பாவங்கள் தீர்வதற்காக இந்த நாளில் கும்பகோணத்திற்கு வந்து இறைவன் அருளால் புனிதம் பெற்றதாக தல புராணம் கூறும். மகாமக கரையில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இந்நதி தேவதைகளுக்கென்று தனி சன்னதி உள்ளது. எனவே அன்றைய தினத்தில் கங்கை, யமுனை போன்ற புனித நதிகளில் இத்திருக்குளத்தில் வந்தடைவதால் அது மேலும் புனிதம் பெறுகிறது. வானவியலின்படி சூரியன் ஆண்டின் 12 மாதங்களில் 12 ராசியை சுற்றி வருகிறது. சந்திரன் பூமியை 30 நாட்களில் சுற்றுகிறது. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு குரு இடம்பெயர ஓர் ஆண்டு ஆகிறது. சிம்ம ராசியில் குருவும் சந்திரனும் வரும்போது கும்ப ராசிக்கு சூரியன் வருகிறது. அப்போது சூரியன் நேரடியாக குருவையும் சந்திரனையும் பார்க்கிறது. இந்நிகழ்ச்சி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது. இதனை தான் நாம் மகாமகம் என்றழைக்கிறோம்.
மாசி மாதத்தை கடலாடு மாதம் என்பார்கள். இந்த மாதத்தில் புண்ணிய நதிகள், கோவில், குளம், கடல் என எங்கு சென்று புனித நீராடினாலும் அது மகத்தான பலனை தருவதுடன் நம்முடைய பல ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியதாகும். கங்கை நந்தியை தன்னுடைய பாவத்தை குறைத்து தன்னுடைய புனிதத்தன்மையை மீட்டெடுக்கும் நாள் இந்த மாசி மகம்தான். இந்த நாளில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எழுந்தருளுவதாக ஐதீகம். அதனால்தான் இந்த நாளில் நாமும் சென்று நீராடினால் நம்முடைய பாவங்களும் நீங்குவதுடன் கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளின் ஆசியும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. தட்சனின் மகளாக அம்பிகை அவதரித்தது இந்த masi magam தினத்தில்தான் என சொல்லப்படுகிறது. குழந்தை இல்லாத தம்பதிகள் masi magam அன்று புனித நீராடினால் அவர்களுக்கு புத்திய பேறு கிடைக்கும். சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் அதே நாளில்தான். இது சிவபெருமானையும் அம்பிகையையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் அளிப்பதும் பல ஜென்ம பாவங்களில் இருந்து விடுதலை கிடைக்கச் செய்யும். masi magam அன்றுதான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதேபோல் பாதாள உலகத்தில் இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் masi magam நாளில்தான். அதனால் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வம் என எந்த தெய்வத்தை வேண்டினாலும் வழிபடலாம். masi magam அன்று விரதம் இருந்து வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை masi magam அமைகிறது. அன்றைய தினம் அதிகாலை 3:53 மணி துவங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5:09 வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. அதேபோல் மார்ச் 12ஆம் தேதி காலை 10:50 மணி துவங்கி சதுர்த்தசி திதி உள்ளதால் சிவ வழிபாடு செய்வது மிக உகந்தது. சதுர்த்தசி சிவனுக்குரிய திதியாகும். இந்த திதியில் வழிபடுவருக்கு சிவபெருமானின் அருளும் பாவங்களில் இருந்த விடுதலையும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முடிந்தவர்கள் அருகில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று புனித நீராடலாம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.